திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த சித்தம்பலம் நவகிரக கோட்டையில் 14ஆம் ஆண்டு விழா மற்றும் திருவிளக்கு பூஜை மற்றும் மழை வேண்டி வர்ணமூல மந்திர வேள்வி ஆகிய முப்பெரும் விழா நடந்தது. விழாவில் கலந்து கொண்ட கோவை காமாட்சிபுரம் ஆதீனம் பஞ்சலிங்கேஸ்வரர் பேசுகையில், பசித்தால் நாமே தட்டில் போட்டு உணவை சாப்பிடுகிறோமோ அதுபோலத்தான் நல்லது கெட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரம்மா சரஸ்வதிக்கு நாவிலும், சிவன் தனது உடலில் பாதியையும், விஷ்ணு தனது மார்பிலும் மனைவிக்கு இடம் அளித்துள்ளனர். அதுபோல் பெண்களாகிய நீங்கள் உங்கள் கணவருக்கு எங்கு இடமளித்துள்ளீர்கள் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். கணவனின் பெயரை சொல்லி அழைக்கும் அளவுக்கு இன்றைய காலம் மாறிவிட்டது. பெண்களின் கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீரும் கீழே விழக்கூடாது. ஆனால் இன்று பல்வேறு பிரச்சனைகள், சங்கடங்கள் என பெண்கள் கண்ணீர் விடும் நிலை உள்ளது. இந்நிலை மாற வேண்டும் என்றார். முப்பெரும் விழாவில் திரளான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
தாயே போற்றி. ஓம் கல்விக்கு அரசி போற்றி. ஓம் பூமியில் அமர்ந்தாய் போற்றி. ஓம் நல்லன சேர்த்தாய் போற்றி. ஓம் பிரம்மபத்தினி போற்றி. ஓம் குறையெல்லாம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் வாகீஸ்வரியே போற்றி. ஓம் வற்றாத நதியே போற்றி. ஓம் நாவின் உறைவாய் போற்றி. ஓம் நாதத்தின் ஒளியே போற்றி. ஓம் ஓதும் மறையே போற்றி.